ஹலோ கைஸ், சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையுமே எல்லாருக்கிட்டையுமே இருக்கக்கூடிய இன்றியமையாத விஷயமா மாறிடுச்சு. இந்த சோம்பேறித்தனத்தை தாங்கிட்ட இருந்த அடியோட ஒழிக்கணும்னு எல்லாருமே விரும்பினாலும் அது வெறும் பகல் கனவா மட்டும்தான் எல்லாருக்குமே இருக்கு. ஆனா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையே கிடையாது. அவங்க வாழ்க்கையில இந்த சோம்பேறித்தனத்துக்கு ஒரு சின்ன அளவு கூட இடமே கொடுக்க மாட்டாங்க. அவங்க நினைச்ச விஷயத்த நினைச்ச டைம்குள்ள செஞ்சு முடிப்பாங்க. வாழ்க்கையில தங்களோட இலக்குகள்லாம் அடைஞ்சு பெரிய பெரிய வெற்றியாளர்களா வலம் வருவாங்க. ஆனா எப்படி அவங்களால மட்டும் அது முடியுது? அப்படி என்ன யுக்திகளை அவங்க கையாளுறாங்க? இந்த கேள்விகளுக்கான பதிலை தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். முதலாவது the strong reason. வாழ்க்கையில் ஒருத்தன் யாரா மாறணுங்கிறத அவனோட சூழ்நிலைகள் தான் தீர்மானிக்குது. நான் இந்த வேலையை செஞ்சாதான் நானும் என் குடும்பமும் சந்தோஷமா வாழ முடியும், நான் ஜெயிக்கணும்னா இதுதான் ஒரே வழி அப்படிங்கிற சூழல்ல ஒரு மனுஷன் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அதை கொஞ்சம் கூட முகசுளிக்காம செஞ்சு முடிப்பான். ஏன்னா அப்போதைக்கு அதை செய்யறதை தவிர அவனுக்கு வேற வழியே கிடையாது. ஸோ உங்க வாழ்க்கையில இந்த சோம்பேறித்தனத்தை நீங்க விரட்டி அடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா முதல்ல அதை ஏன் நீங்க விரட்டி அடிக்கணும், அதுக்கான காரணம் என்ன, உங்க தலையில இருக்கக்கூடிய அந்த பொறுப்பு என்ன அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிக்கணும். அந்த ஒரு காரணத்தை உங்க மனசுல ஆழமா பதிக்கணும். Number 2, small steps. வாழ்க்கையில நீங்க எந்த ஒரு விஷயத்தை செய்ய நினைச்சாலும் அதை சின்ன சின்ன பாகங்களா பிரிச்சு அதை ஒவ்வொன்றா செஞ்சு முடிக்கணும். இப்படி சின்ன சின்ன பாகங்களா பிரிச்சு அதை சரியான நேரத்துல நீங்க செஞ்சு முடிக்கிறதால ஒரு மன நிறைவும் ஒரு திருப்தியும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஒரு திருப்தி அடுத்தடுத்த வேலைகளை செய்யறதுக்கான நம்பிக்கையும் ஊக்கத்தையும் உங்களுக்கு தரும். இந்த ரெண்டு விஷயத்தை வச்சு உங்களால முன்னேறிக்கிட்டே இருக்க முடியும். அதை விட்டுட்டு ஒரு பெரிய வேலையை ஒரேடியா நீங்க செஞ்சு முடிக்கணும்னு முயற்சி பண்ணீங்கன்னா அது நீண்ட நாட்களுக்கு ஒரு தொடர் போராட்டமா மட்டும்தான் இருக்கும். அந்த போராட்டத்தை நீங்க நினைச்சு பார்க்கும்போது உங்க மனசு சலிப்படைஞ்சு அதை ஆரம்பிக்கிறதுக்கு மனசு இல்லாம அதை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கும். இதைத்தான் நம்ம சோம்பேறித்தனம் அப்படின்னு சொல்றோம். ஸோ உங்ககிட்ட சோம்பேறித்தனம் உருவாக்குறதுக்கு முன்னாடியே அதை நீங்க தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்க முயற்சிகளை சின்ன சின்ன படிகளா உடைச்சு அந்த படிகளை ஒவ்வொன்றா செஞ்சு முடிங்க. Number 3, don't expect perfection. எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அதை பர்ஃபெக்டாகவும் அழுத்தம் திருத்தமாக தான் நான் செய்வேன் அப்படின்னு இங்கே நிறைய பேர் நினைக்கிறாங்க. இதை பார்க்கறதுக்கு என்னதான் ஒரு நல்ல ஹேபிட்டாக தோணினாலும் யதார்த்த உலகத்தில் இதுதான் உங்கள் வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய முட்டுக்கட்டையாக இருக்கு. நீங்கள் நிறைய மனிதர்களை பார்த்துருப்பீங்க. அவங்க கிட்ட வெற்றி அடைய ஒரு தீராத கனவு இருக்கும், அதை அடையிறதுக்கான நிறைய பிளானும் இருக்கும். ஆனால் அந்த பிளான் எல்லாம் வெறும் பிளானாக மட்டும்தான் இருக்குமே தவிர அதுக்கான ஆக்ஷனை அவங்க எடுக்கவே மாட்டாங்க. அது ஏன்னு கேட்டால் என் பிளானை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய காசு தேவை, அதுக்கான டைம் வரல, சரியான நபர்கள் அமையல இப்படின்னு நிறைய காரணங்களை சொல்லுவாங்க. ஆனா அந்த முயற்சி அவங்க செய்யாததுக்கான முக்கியமான காரணமே அவங்களோட சோம்பேறித்தனம் தான். அந்த சோம்பேறித்தனத்தை மறைக்கிறதுக்கு தான் இவங்க இப்படிப்பட்ட ஒரு காரணங்களை சொல்றாங்க. ஆனா வெற்றியாளர்களோட ஆட்டிடியூட் பாத்தீங்கன்னா இதுக்கு ஆப்போசிட்டா இருக்கும். அவங்க எப்பவுமே ஒரு விஷயத்த ஏன் என்னால செய்ய முடியாதுங்கிறத யோசிக்க மாட்டாங்க. பதிலா இந்த டைம்ல இப்ப என்கிட்ட என்னென்ன விஷயங்கள் இருக்கு, இதை வச்சு என்னால என்னென்ன செய்ய முடியும் அப்படின்னு தான் யோசிப்பாங்க. Number 4, body and mind set. நீங்கள் என்னதான் சோம்பேறித்தனத்தை ஒழிக்க நிறைய ஸ்ட்ராட்டஜிஸை கற்றுக்கிட்டாலும் அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது உங்கள் உடம்புலையும் மனசுலையும் தான். ஸோ எப்போவுமே நீங்கள் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மன அழுத்தத்திலேயோ இல்லை ஏதாவது நோய்வாய்ப்பட்டோ இருக்கக்கூடிய மனுஷனால அவ்வளவு சீக்கிரமா ஒரு வேலையை செஞ்சு முடிக்க முடியாது. நிறைய தடைகளை தான் அவன் தாண்டி வர வேண்டியிருக்கும். இதனால அவன் செய்ய வேண்டிய விஷயத்த அவன் தள்ளி போட்டுக்கிட்டே தான் இருப்பான். ஸோ நல்ல உணவு பழக்கம், தேவையான அளவு தூக்கம், தேவையான உடற்பயிற்சி இப்படின்னு உங்க உடலையும் மனசையும் ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு எதெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் தொடர்ந்து செய்யுங்க. நீங்க நினைக்கிற அளவுக்கு சோம்பேறித்தனத்தை கைவிடுறதுங்கிறது அந்த அளவு கஷ்டம் இல்லை. இன்னும் சொல்ல போனா அதை கொஞ்ச நாள்லயே உங்ககிட்ட இருந்து அடியோட ஒழிக்க முடியும். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் இந்த 6 விஷயங்கள் தான். நீங்க செய்ய போற அந்த ஒரு விஷயத்துக்கான சரியான காரணத்தை கண்டுபிடிங்க. உங்களோட இலக்குகளை சின்ன சின்ன பாகங்களா பிரிங்க. எல்லாத்தையுமே பெர்ஃபெக்டா தான் செய்யணும் அப்படிங்கிற மனநிலையை விட்டுட்டு உங்களால என்ன முடியுதோ அதை செய்யறது கத்துக்கங்க. எப்பவுமே உங்க உடம்பையும் மனசையும் ஆரோக்கியமா வைங்க. அதுவே உங்களுக்கு தேவையான அனைத்தையும் உங்களை அடைய வைக்கும். ஸோ இந்த வீடியோவில் சொன்ன இந்த 6 விஷயங்களை டெய்லி ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா நீங்க நினைச்ச மாதிரியே உங்களோட சோம்பேறித்தனத்தை நீங்க அடியோட ஒழிக்க முடியும்.